Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அனுர சஜித்திடம் உதவி கோரிய ரணில். 55,000 ரூபாவாக அதிகரிக்கும் அரச ஊழியர்களின் குறைந்தபட்ச சம்பளம். புலவியால் 100 மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதி. சொந்த மகனையே கொலை செய்த தந்தை இலங்கையில் பயங்கரம். யாழில் பரபரப்பு, வீதியில் இரத்த வெள்ளத்தில் கிடந்த பெண், நடந்தது என்ன? நாட்டில் மீண்டும் இரத்த களரி வெடிக்கும் எச்சரித்துள்ள ஆளும் தரப்பு. ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்கும் ஒழுங்கு வெளியானது. ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் விமான சேவை தொடர்பில் வெளியான தகவல். தொடர்பென விரிவான செய்திகள். நாடு வங்குரோத்தான பின்னர் 2022ஆம் ஆண்டில் நான் அனுரகுமார திசாநாயக்க மற்றும் சஜித் பிரேமதாசவிடம் உதவி கேட்டேன் என்றும் அவர்கள் அனைவரும் என்னை வீழ்த்திவிட்டு செல்ல முற்பட்டனர் எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஹம்பாந்தோட்டையில் நேற்று நடைபெற்ற இயலும் ஸ்ரீலங்கா பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதனை குறிப்பிட்டுள்ளார். 2022ஆம் ஆண்டில் நான் அனைவருக்கும் அழைப்பு விடுத்தேன். அனுர சஜித்திடம் உதவி கேட்டேன். அவர்கள் அனைவரும் என்னை வீழ்த்திவிட்டு செல்ல முற்பட்டனர். நாம் ஏற்படுத்திய நிலைத்தன்மையை பாதுகாக்கவே மீண்டும் போட்டியிடுகின்றேன். என்று நாட்டின் மொத்த தேசிய உற்பத்தி முற்றாக சரிந்து கிடந்தது. அன்று விவசாயிகளுக்கு உரம் தேவைப்பட்டது. அதனை பெற்றுக் கொடுக்க வழி செய்தேன். சுற்றுலாவை பலப்படுத்தினோம். அதற்கு உதவிகளை வழங்கிய விவசாயிகளுக்கு நன்றி தெரிவிக்கிறோம். அதனால் நெருக்கடிகளுக்கு மத்தியிலும் அஸ்வெசும உரிமைய திட்டங்களையும் செயற்படுத்தி குறைந்த வருமானம் பெறும் மக்களுக்கு நிவாரணம் வழங்குகிறோம். அரசு ஊழியர்களுக்கும் சம்பளம் அதிகரித்தோம். அதற்கான நிதியை விவசாயிகளை தேடி தந்தனர். எதிர்காலத்தில் கரும்பு உற்பத்திக்கும் நாம் உரமானியம் வழங்குவோம். நாட்டில் நிதி இருந்தால் மட்டுமே சலுகை வழங்க முடியும். நாம் வாழ்க்கை செலவை குறைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்கின்றோம் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்புக்கு தேவையான ஏற்பாடுகளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க செய்துள்ளார். இதன்படி அரசு ஊழியர்களின் குறைந்தபட்ச சம்பளம் 55,000 அதிகரிக்கும் என்று கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக களமிறங்கியுள்ள ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டார். இன்று ஜனாதிபதிக்கு எதிராக நிற்கும் வேட்பாளர்கள் அன்று எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு அருகில் செல்ல முடியாமல் அஞ்சியோடினர். அப்படியிருந்த நாட்டில் சுதந்திரமாக ஜனாதிபதி தேர்தலை நடத்தும் சூழலை உருவாக்கியிருக்கிறோம். எதிர்க்கட்சியினர் மக்களிடத்தில் வெறுப்பை தூண்டுவதை மட்டுமே செய்தனர். 2 வருடங்கள் நாட்டு மாணவர்களின் கல்வி வாழ்க்கை கேள்விக்குறியானது. மே மாதத்தில் ஜனாதிபதி அமைச்சரவை பத்திரம் ஒன்றை சமர்ப்பித்து அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்புக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்துள்ளார். அதனால் அரச ஊழியர்களின் குறைந்தபட்ச சம்பளம் 55,000 அதிகரிக்கும். எனவே நாடு மீண்டும் நெருக்கடிக்குள் விழுந்து பூஜ்ஜியமாவதை தவிர்க்க வேண்டும் என்ற காரணத்தினாலேயே நாம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் கைகோர்த்து கொண்டிருக்கின்றோம் என குறிப்பிட்டுள்ளார். தெனியாயப்பட்டிகல பெர்சி அபயவர்த்தன மகா வித்தியாலயத்தில் கல்வி பயிலும் சுமார் 100 பாடசாலை மாணவர்கள் இன்று பிற்பகல் குளவிக்கொட்டுக்கு இலக்காகியுள்ளனர். பாதிக்கப்பட்ட மாணவர்கள் அனைவரும் உடனடியாக ஊருப்போக்க பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர்களில் 8 பேர் மேலதிக சிகிச்சைக்காக அம்பலிப்பிட்டிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். 70 மாணவர்கள் தற்போது ஊர்போக்க பிரதேச வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதுடன் ஏனைய மாணவர்கள் வைத்தியசாலையில் இருந்து வெளியேறியுள்ளனர். பாடசாலைக்கு அருகிலுள்ள மரத்தில் இருந்த குளவிகளே இவ்வாறு கொட்டியுள்ளதாக கூறப்படுகின்றது. சம்பவத்தில் பாடசாலையின் கல்விசாரா ஊழியர்கள் இருவர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. குளவிகள் கொட்டிய போது ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் உடனடியாக மாணவர்களை பாதுகாப்பான வகுப்பறைகள், அதிபர் அறை, கணனி பிரிவுக்கு அனுப்பிவிட்டு குளவிகளை விரட்டுவதற்காக வழியில் தீ வைத்து எரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தெகித்தகண்டிய சேர்பிட்டிய பிரதேசத்தில் மகனை கூரிய ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்த தந்தை கைது செய்யப்பட்டுள்ளதாக தெகித்தகண்டிய போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் தெகித்தகண்டிய சேர்பிட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த 24 வயதுடைய இளைஞன் ஒருவரே உயிரிழந்துள்ளார். குடும்ப தகராறு காரணமாக இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவரது மனைவியும் காயமடைந்துள்ள நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்த மகனின் சடலம் பொலனறுவை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் கட்டுவன் மல்லாகம் வீதியில் இரத்த காயங்களுடன் பெண்ணொருவரின் சடலம் வீதியில் காணப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. நேற்று காலை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த பெண் வீதியில் சென்று கொண்டிருந்த போது யாராவது மோதி அல்லது தாக்கி இறந்திருக்கலாம் என அங்கிருந்தவர்கள் குறிப்பிட்டுள்ளனர்.
அனுரகுமாரவின் கும்பல் நாட்டில் அதிகாரம் பெற்றால் நாட்டில் 2022ஆம் ஆண்டை விட அதிக இரத்த களரி ஏற்படும் என ஆளும் கட்சியின் பிரதான அமைப்பாளரும் நகர அபிவிருத்தி வீடமைப்பு அமைச்சருமான பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். அண்மையில் திவுலப்பிட்டிய கட்டான பிரதேசத்தில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். நாடு முன்னோக்கி செல்லும் ஒவ்வொரு முறையும் மக்கள் விடுதலை முன்னணி நாட்டை பின்னோக்கி இழுக்கும் வகையில் செயல்பட்டதாக அமைச்சர் பிரசன்ன குறிப்பிட்டுள்ளார். எனவே இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதில் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அனுரகுமார தனது 3 வீத வாக்குகள் 40 தொடக்கம் 50 வீதமாக அதிகரிக்கும் என நினைக்கின்றார். ஆனால் அவ்வாறான ஒன்று நடக்காது என்றும் அமைச்சர் பிரசன்ன குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் மக்களின் ஒரு வாக்கை பெறுவதற்கு நாம் எவ்வளவு உழைக்க வேண்டும் என்பது அரசியல்வாதிகளுக்கு தெரியும் எனவும் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த ஆண்டு நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்கும் ஒழுங்கு தொடர்பான ஊடக அறிவித்தல் இன்றைய தினம் வெளியாகியுள்ளது. குறித்த ஊடக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, 2024 செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நடத்தப்படவுள்ள ஜனாதிபதி தேர்தலின் போது 3க்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றமையினால் ஒரு வேட்பாளருக்கு வாக்கையும் வேறு 2 வேட்பாளர்களுக்கு இரண்டாவது விருப்பு தெரிவையும் வாக்குச்சீட்டில் அடையாளமிடுவதற்கான சாத்தியப்பாடு காணப்படுவதோடு அவசியமெனில் வாக்கை மாத்திரம் அடையாளமிடுவதற்கும் சாத்தியம் காணப்படுகின்றது. வாக்காளர் வாக்குச்சீட்டில் தனக்கு விருப்பமான வேட்பாளரின் பெயர் மற்றும் சின்னத்திற்கு எதிரில் அதற்கென குறித்து ஒதுக்கப்பட்டுள்ள பகுதியில் 1 என்ற இலக்கத்தை குறித்து வாக்கை பிரயோகித்தல் வேண்டும். அதன் பின்னர் 2 மற்றும் 3 என்ற இலக்கங்களை குறிப்பதன் மூலம் தனது இரண்டாவது மற்றும் மூன்றாவது விருப்பு தெரிவை குறிப்பிட முடியும். வாக்குச்சீட்டொன்றில் வாக்காளர் தனது இரண்டாவது அல்லது மூன்றாவது விருப்பு தெரிவுகளை அடையாளமிடவில்லை எனினும் அதில் முறையானவாறு ஒரு வேட்பாளருக்கு அடையாளமிடப்பட வாக்கொன்று காணப்படின் அது செல்லுபடியான வாக்கொன்றாக ஏற்றுக்கொள்ளப்படும். மேற்படி முறைகள் தவிர வாக்காளரின் வாக்களிக்கும் உளக்கருத்து வாக்குச்சீட்டின் மீது இடப்பட்ட ஏதேனும் அடையாளம் ஒன்றினால் தெளிவாக தெரிகின்ற விடத்து மாத்திரம் அடையாளமிடப்பட்டுள்ள போது அதனை வாக்காளருக்கு அளிக்கப்பட வாக்கொன்றாக கருதப்படும். வாக்காளரை அடையாளம் கண்டுகொள்ளக்கூடியவாறு ஏதேனும் ஒன்று எழுதப்பட்ட அல்லது அடையாளமிடப்பட்ட வாக்குச்சீட்டொன்று போன்றே கீழே குறிப்பிடப்பட்டுள்ள விதத்தில் அடையாளமிடப்பட்டுள்ள வாக்குச்சீட்டொன்றும் வாக்கெண்ணலின் போது நிராகரிக்கப்படும்.
ஸ்ரீலங்கன் விமான சேவையை அரசு மற்றும் தனியார் கூட்டு முயற்சியாக நிர்வகிப்பதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எதிர்பார்ப்பதாக அக்கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் சுற்றுலா விஞ்ஞாபனத்தை வெளியிடும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். எங்கள் விமான நிலையத்தை நவீனப்படுத்த வேண்டும். கட்டுநாயக்க விமான நிலையத்தை நவீனப்படுத்த வந்த முதலீட்டாளர்கள் ஏன் அதனை விட்டு சென்றனர் என்பது அனைவருக்கும் தெரியும். எங்கள் விஞ்ஞாபனத்தின்படி தேசிய விமான சேவைக்கு நாங்கள் ஆதரவாக உள்ளோம். இப்போது ஸ்ரீலங்கன் விமான சேவை தொடர்பில் எங்களிடம் ஒரு கேள்வி உள்ளது. அதனை அரசாங்கத்தில் வைத்து வளர்ச்சியடைய வைக்க முடியுமா? அரசாங்கமும் நிர்வாகத்திறன் கொண்ட நிறுவனமும் கூட்டாக நிர்வகிக்க முடியுமா? அல்லது முழுவதுமாக விட்டுக் கொடுப்பதற்கான மூன்று விருப்பங்கள் எங்களிடம் உள்ளன. எனினும் அரசு மற்றும் தனியார் துறையின் கூட்டு முயற்சியாக தேசிய விமான சேவையை நடத்துவதே எங்கள் விருப்பம் என தெரிவித்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.